கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நம் முன் செல்லும் தேவனுடன் ஓர் ஆண்டு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்கள் முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு நாலு. இப்புத்தாண்டில் இவ்வாக்குத்தத்தம் நம்மிடத்தில் உண்மையாய் நிறைவேறும். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு முன்னே போவார். கோணலான சூழ்நிலைகளையும் மாறுபாடான ஜனங்களையும் நாம் சந்திக்க கூடும். ஆனாலும் நாம் கர்த்தருக்கு பின் சொல்வோமாயின் அவர் அவற்றை செவ்வையாக்குவார். நம்முடைய ஆவிக்குரிய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துவதாக நம்மை அச்சுறுத்தக்கூடிய வெண்கல கதவுகள், இருப்பு தாழ்பாள்கள் போன்ற அநேக தடைகள் நமக்கு எதிரிட்டு வரக்கூடும். ஆனால் கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட வெண்கல கதவுகளை சின்ன பின்னமாக உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து போடுவார். அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள். நம் பாதையில் ஆங்காங்கே சிற்சில அந்தகாரமான பகுதிகள் இருக்கக்கூடும். ஆனால் கர்த்தர் தாமே அந்தகாரத்தில் இருக்கிற அநேக விலையேற பெற்ற ஆத்துமாக்களை விசேஷித்த பொக்கிஷங்களாக நமக்கு தருவதாக இவ்வாண்டில் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒளிபிடத்தில் இருக்கிற புதையல்கள். இங்கு ஒளிபிடம் என்பது உன்னதமானவரின் மறைவில் நாம் தங்கி இருப்பதை, அதாவது ஜெய ஜீவியமாகிய ரகசிய அறையை காண்பிக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு ஒன்னு, மத்தேயு ஆறு ஆறு. ஓர் ஆழமான ஜெய ஜீவியம் உள்ளவர்களுக்கு என புதையல்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாம் ஒரு வனாந்தர பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் தாமே நமக்கு முன்னே போவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். யாத்ராகமம் முப்பத்தி மூணு பதினாலு. நமக்கு இளைப்பாறுதல் தருவதாக அவருடைய சமூகமானது நம் முன் செல்கிறது. நாம் நம்முடைய நித்திய இளைப்பாறுதலை அடையும் வரை அது நம்முடனே கூட செல்லும். கர்த்தர் என் சமூகம் உன்னுடன் தங்கி இருக்கும் என்று அல்ல, என் சமூகம் உன்னுடனே கூட செல்லும் என்றே கூறியிருக்கிறார். தேவ சமூகத்திற்கு முன்னோக்கி செல்லும்படி நம்மை ஊக்குவிக்கும் ஓர் உந்து விசை உண்டு. அது நம்மை முன்னேறி செல்ல பண்ணும். அது நம்மை முன்னோக்கி செல்லக்கூடிய தீவிரமான ஒரு கிறிஸ்தவனாக்கும். சுவிசேஷத்திற்கும் முன்னோக்கி செல்லும்படி நம்மை ஏவி எழுப்பும் ஒரு வல்லமை இருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். இதோ சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், புறப்பட்டு போங்கள். யாத்ராகமம் பதினாலு பதினைந்து. இப்புதிய வருடத்தில் நம் யுத்தங்கள் யாவற்றையும் கர்த்தர் தாமே நடப்பிக்கும்படி விரும்புகிறார். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை உண்டு. அது நாம் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதே. நம் வருங்காலத்தை கர்த்தர் தம் கரங்களில் வைத்திருப்பதால் அது ஆசிர்வதிக்கப்பட்டதாய் இருக்க போகிறது என்பதை நாம் அறிவோம். அவர் நிச்சயமாகவே நம்மை குறித்து பெரிய திட்டங்களை வகுத்திருக்கிறார். இவ்வருடத்தில் நாம் கடந்து செல்ல வேண்டிய பாதையை நாம் அறியாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் நமக்கு முன் செல்வது யார் என்பதை நாம் அறிவோம். இந்த அறிவே அனைத்து மாற்றங்களையும் உண்டு பண்ணுகிறது. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னு. இயேசு நம் முன்னே செல்வதால் அஞ்சிடோம், முற்றும் முடிய நம்மை நடத்துவார். ஆமேன்.